கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கிருபையாக இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்குரிய வேத வசனம் ஆதியாகமம் 24வது அதிகாரம் 1வது வசனம். ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்கிறது, ஆபிரகாம் வயது சென்று முதிர்ந்தவனானான், கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆபிரகாமை ஆசீர்வதித்து வந்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். ஆதியாகமம் 12வது அதிகாரத்துல கர்த்தர் ஆபிரகாமை கூப்பிடுறாரு. ஆபிரகாம கர்த்தர் கூப்பிடுமோ, கர்த்தருடைய சத்தத்துக்கு, கர்த்தருடைய சொல்லுக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தபடியினால் கர்த்தர் ஆபிரகாமை முதிர் வயதான பிறகும் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையில், ஐயோ நான் எவ்வளவோ பிரயாசப்படுறேன், எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், எவ்வளவோ நான் முன்னேறணும், ஆசீர்வதிக்கப்படணும்னு நினைக்கிறேன், விரும்புகிறேன், அதற்காக பிரயாசப்படுறேன், செயல்படுறேன், ஆனாலும் ஒரு நன்மையும் காணுமே, ஒரு ஆசீர்வாதத்தையும் காணுமே, ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு நன்மையை என்னால் பெற்றுக்கொள்ள முடியவில்லையே என்று புலம்புகிற அநேகர் உண்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய உங்களை ஒப்பு கொடுங்க. ஆபிரகாமை போல எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை நம்பி கர்த்தரை விசுவாசித்து வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. ஆபிரகாமை போல ஆபிரகாம் கர்த்தர் கூப்பிட்ட உடனே கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தார். அதே போல ஆபிரகாம் கர்த்தர் பிள்ளையை கொடுத்து அந்த பிள்ளை பெரியவன் ஆன உடனே அந்த பிள்ளை எனக்கு பலி செலுத்துன்னு சொல்லும்போதும் ஆபிரகாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். இன்றைக்கு நாம் கஷ்டப்படுமோ சில நேரம் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம், இல்லை சில சூழ்நிலையில ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட பிறகு ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது இல்லை, இல்லை எல்லா நேரமும் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. இல்லை சில சூழ்நிலைகள் நமக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். நம்முடைய தேவைகள் தீர்ந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது இல்லை. அப்படி இருக்கிறபடினா சகல காரியங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை.
கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இதற்கு காரணம் கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன எல்லா வார்த்தைகளுக்கும் ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்தார், அதன்படியே நடந்தார். ஆகவே கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று ஆபிரகாமுடைய வேலைக்காரரே ஆபிரகாமை குறித்து சாட்சி கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்திருந்தார். அதே ஆதியாகமம் 24வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, கர்த்தர் என் எஜமானை மிகவும் ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் சீமானாய் இருக்கிறார். கர்த்தர் அவருக்கு ஆடு மாடுகளையும் வெள்ளியையும் பொன்னையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலக பிரகாரமான காரியத்துக்காக அநேகர் தங்கள் நேரத்தை அதிகமாக செலவு பண்றாங்க. நீங்க கர்த்தரை தேடுங்க, அதெல்லாம் உங்களை தேடி வரும். நீங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி நடங்க, அதெல்லாம் உங்களை தேடி வரும். ஆபிரகாம் கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார், ஆசீர்வதித்து வந்தார். நம்மை குறித்து என்ன சொல்றோம்? ஐயோ, நான் அந்த இதுல அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன், இந்த காரியத்தில் இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனா ஒண்ணுமே இல்லையே, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்க, ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன? நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை, நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதில்லை, நாம் கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் முக்கியப்படுத்துவதில்லை. ஆபிரகாமை போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்போம், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை முக்கியப்படுத்துவோம். நம்மையும் கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வருவார். என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆபிரகாமை சகல காரியங்களில் நீர் ஆசீர்வதித்து வந்தீரே அப்பா, அதே போல எங்களையும் ஆசீர்வதியும், எங்களையும் ஆசீர்வதித்து நடத்தும். எங்கள் வாழ்க்கையில் உள்ள சகல காரியங்களிலும் நீ கிருபையாக எங்களை ஆசீர்வதியும் சொல்லி எல்லாரும் வாயை திறந்து ஜெபிங்க. ஆபிரகாமை ஆசீர்வதித்து வந்த தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து வர வல்லவராய் இருக்கிறார். ஆகவே எல்லாரும் கண்களை மூடி, கர்த்தாவே, இந்த காலை வேளையில் நீ கொடுத்த அந்த நல்ல வேத வசனத்துக்காக ஸ்தோத்திரம். ஆபிரகாமுடைய முதிர் வயதிலும் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் நீர் ஆசீர்வதித்து வந்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல கர்த்தாவே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கர்த்தாவே, ஆபிரகாமை போல கீழ்ப்படிதலை தாரும், ஆபிரகாமை போல உம்முடைய வார்த்தையை முக்கியப்படுத்துகிற கிருபைகளை தாரும், ஆபிரகாமை போல விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். கர்த்தாவே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் எல்லா காரியங்களிலும் உம்முடைய வார்த்தைகளை மகா முக்கியப்படுத்தி வாழ்ந்து எங்கள் வாழ்க்கையின் சகல காரியங்களிலும் உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.